அம்மா அபய குரல் கேட்டு அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்து ஆத்தா அருள்மிகு சன்னதிய ஒரு முறை வந்தா துன்பமெல்லாம் பறந்திடும் ஆத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஏ அபய குரல் கேட்டு அந்த மன்னர் அந்த காளியவள் மயானத்தில் சூறையிட மாசியில் தேரோடு ஓடி வருகிறோம். அங்கைய கன்னியா என் அங்காள பரமேஸ்வரி மேல் மலையனூர் எல்லையில் ஓ அம்மா மஞ்சா போடவ கட்டி உயரமான அங்காளம்மா வாராளா, ஏ அங்காளம்மா வாராளா, நடனம் ஆடுவாங்காளியோ சுடலையாடி வாராளா,
விளையாடி வராளா
மஞ்சா போடவ கட்டி உயரமா வேப்பலையே சரந்தொடுத்து வேதாந்த அங்காளம்மா வாராளா. அம்மா நாலு மூளை ஓமா குண்டம் நடுவில் இருக்கும் அங்காளம்மா தலைய விரித்து வாடி வாரா பத்தினிய பாருங்கம்மா பாட நாடு. அந்தரி சுந்தரி ஆதியாக நின்ற உமையே அழகான கிராமத்தில் அடியனை காப்பதற்காக ஓட்டோட்டமாக வந்த தாயே
தாயே.
அம்மா கல்லம்மா கல்லம்மா உன்மானது அம்மா உன்மானது கரையலையோ என் தாயி எல்லானவோ
ஆமா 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 ஆமா. கல்லோடி கல்லோடி உன்னானது கரையலையோ கரையலையோ எல்லாளவும்
ஏ அம்பாள் அம்பாள் இரும்பம்மா இரும்பம்மா உம்மானது அம்மா உம்மானது அம்மா அடி இளங்கலையோ என் அம்மா ஆதி சிவனார் சரிவாதி அமர்ந்து என் அன்னையே அம்மா அடி அங்கம்மா அங்கம்மா அங்கமெல்லாம்
தாயே தாயே அம்மாளம்மா. அங்கம்மா அங்கம்மா அங்கமெல்லாம் லிங்கம்மா.
அங்கம்மா அங்கம்மா அங்கமெல்லாம் அடிக்கம்மா.
அங்கம்மா அங்கம்மா அங்கமெல்லாம் லிங்கம்மா.
ஆதி பரமசிவநாடு ஆதி பரமசிவநாடு அங்காளி பொண்ணுங்கள் மேடையில் ஆடு ஆதி பரமசிவநாடு. காட்சியிலே காமாட்சி காமாட்சி
ஆமா ஆமா தாயே தாயே.
ஆமா அம்மா மதுரையிலே மீனாட்சி மீனாட்சி, காஞ்சியில காமாட்சியா, மதுரையில மீனாட்சியா, ஏ அங்கம்மா அங்கம்மா. தாயே, இந்த மகனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அகோர காளியாக, அடங்கா பிடாரியாக, அடி கோழி முட்டை கண்ணழகி, கோடாலி பல்லழகி, அம்மா கல்லாக இருக்கக்கூடிய இந்த கன்னிகளை மீட்க வேண்டும், இந்த மலையாள வீரனை காக்க வேண்டும் என்பதற்காக ஓட்டமாக வந்திருக்கிறார்.
மகனே,
தாயே, அவன் பெற்ற வரம் என்ன?
மகனே,
எந்த ஒரு ஆண் வர்க்கத்தாலும் அழிவென்பதே இருக்கக்கூடாது. அது மட்டுமின்றி மாயாஜாலம், மந்திரஜாலம், இந்திரஜாலம், மகேந்திரஜாலம் அதை அனைத்தும் முக்கண் கொண்ட தேங்காயிலே இறக்கி அடியேன் என் சிரசினால் அடித்து நான் சேதம் செய்து விட்டேன் தாயே. அந்த கடல் கண்டா சூரனை அம்மா நீதான் அழிக்க வேண்டும்.
மகனே, நீ ஒரு புறமாக இருக்க வேண்டும். அந்த கடல் கண்டாசுரனை நான் பார்த்துக் கொள்கின்றேன். அடே கடல் கண்டாசுரா,
தாய் தான் தோனி வணங்க. இவனை வெட்டு வீச சமயத்தில் இதோ வந்திருக்கிறேன். யாரவன்? ஆத்தா. கருத்த மேனி, பெருத்த உருவம், கனத்த தொடை, திரண்ட மார்பகம், கோரை பொருட்கள், கோழி முட்டை கண்கள், ஒரு கையை எட்டி
அடே கடல் கண்டாசுரா,
முட்டி தெளித்து அது யாரடி நீ?
யாரடி நீ? அடி யாரடி நீ?
யாரடி நீ?
இங்கு வந்தவள் யாரடி நீ? ஊரென்ன பேரென்ன உரைப்பாய என்னிடம்? யாரடி நீ? அடி யாரடி நீ? இங்கு வந்தவள் யாரடி நீ?
அடே கடல் கண்டாசுரா, என்னையா யார் என்று கேட்கின்றாய்? கடல் கண்டாசுரா, மாயவ தங்கையடா, மாதேவி காளியடா.
மாயவன் தங்கையடா, மா காளி தேவியடா. மாயவன் தங்கையடா, மா காளி தேவியடா. அழியாத சூரர்களை அழிக்க வந்த நீலியடா, மாயவன் தங்கையடா.
மாதேவி காளியடா.
கடல் கண்டாசுரா, கொடி முட்டை கண்டலடா,
ஏய், கோழி முட்டை கண்களடா, கோர ரூபா கொண்டவடா. Done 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 done
மாயவ தங்கையடா மாதேவி காளியடா.
என் தங்கையடா மாதேவி காளியடா.
அடே கல்கண்டாசுரா, என்ன ஒரு ஆணவம் இருந்திருந்தால், என்ன ஒரு அகந்தை இருந்திருந்தால் என்னுடைய மகனையை கொள்வதற்காக வருவாய். அடே கல்கண்டாசுரா, துள்ளுகின்ற மாடு முது சுமக்காது என்று உரைப்பார்கள். அரக்கனுக்கு அரை புத்தி. டேய் கல்கண்டாசுரா, எனது பதியாகிய சிவபெருமானிடத்தில் என்ன வரத்தை வாங்கியாய்? எந்த ஒரு ஆண் வர்க்கத்தாலும் எனக்கு அழிவே இருக்க கூடாது என்று வரத்தை வாங்கியாய்.
ஆமா,
பெண்களை பற்றி உனக்கு கவலை கிடையாதா? அட அறிவற்றவனே, உன்னை கொள்வதற்காக இந்த அகோர உருவம் எடுத்து வந்திருக்கின்றேன். வாடா வா.
அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம்.
மகனே, நீ உரைத்தது போல் அந்த கல்கண்டாசுரனை அழித்து விட்டேன்.
அம்மா, <laughs> நீ கொடுத்த சக்தி வேளால் அழிவான் என்று நினைத்தேன். அவன் பெற்ற வரத்தால் உன்னுடைய சூலாயுதத்திலேயே மடிந்திருக்கிறான். அரக்கர்களுக்கு அறபுத்தி என்று உரைப்பார்கள். ஆணவம் கொண்ட கடல் கண்டாசூரன் பெற்ற வரத்தால் அவனோ அழிந்திருக்கிறான். ஆகையால் இதோ பௌத்திர மகாரிஷி கொடுத்த சாபத்தால் எனது தந்தையாக விளங்கக்கூடிய சிவபெருமான் உடலெல்லாம் சக்திகளை குறைந்து உடல் செயலிழந்து இருக்கிறார். ஆடவர் கரம்படாத இந்த 7 கன்னிகளும் கல்லாக போயிருக்கிறார்களே. அம்மா, கல்லாக இருக்கக்கூடிய என் தங்கைகள் கன்னிகள் உயிர் பெற வேண்டும் என்றால் அவர்களை காக்க வேண்டும் என்பதற்காக ஐயனாரப்பன் சேனைகளுடன் குதிரைகளுடன் ஓட்டு ஓட்டமாக ஓடி வந்தான்.
மகனே,
ஆகையால் கடல் கண்டாசூரன் மந்திரத்தால் கட்டி பிணைத்திருக்கிறான். இந்த மலையாள வீரனும் வந்திருக்கிறோம். ஆகையால் ஐயனாரப்பனை சாப விபத்தனை செய்து சாம்பராணி புகையிட இந்த மலையாள வீரன் கன்னிகளுக்கு வீர சாட்டையால் வீரை முத்திரையிட கல்லாக இருக்கக்கூடிய கன்னிகளுக்கு அழகாக இதோ உயிர் பெற செய்வோம். ஓம் தனு. அம்மா, பாலாற்று கரைதனிலே என் கண்ணிகளை பத்தாது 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 சாரு, ரெண்டு சாரு பதிவோட்டு உனை அழைக்க ஆடி மூன்றாம் வெள்ளியிலே என் தாய் அழகாக வருபவளே. அம்மா, அந்த உடலூர் பக்கத்திலே அம்மா மணப்பாக்கம் கண்ணி அம்மா.
உழலூர், அந்த உழலூர், உழலூர் பக்கத்திலே அம்மா மணப்பாக்கம் கன்னி அம்மா ஓங்கார உருவெடுத்தா மணப்பாக்கம் கன்னி அம்மா 60 அடி வேங்க போல கன்னி அம்மா பாம்பாட்டம் அடிவர கன்னி அம்மா. அம்மா அழகாக அவதரித்த இந்த கன்னிகள், கல்லாக இருந்த இந்த கன்னிகள் படியளக்கக்கூடிய பரமனை இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமையவள் ஈஸ்வரி, உனது கரத்தால் இந்த கன்னிகளுக்கு நீங்கள் படைத்ததால் இன்று முதல் இந்த சக்தியானவள் கன்னிகா பரமேஸ்வரி. ஒய்தா ஒய்தா கோவிந்தா, கன்னிகா பரமேஸ்வரி. குழந்தைகளாக இருந்த இந்த கன்னிகள் சக்தியின் அம்சம் பெற்ற இவர்கள் கன்னி அம்மன், கன்னி மாதர்கள், கன்னி சிலைகளாக அமைவார்கள். இந்த கன்னிகள் எங்கெல்லாம் நீர்நிலை இருக்கின்றதோ அங்கெல்லாம் இந்த கன்னி அம்மன்களுக்கு ஆலயம் அமையும். எதற்காக? இவர்கள் ஜலத்திலே விளையாடக்கூடியவர்கள். பாற்கடல் நீரை கொண்டு வர சென்றவர்கள் ஜலத்திலே குழந்தைகளாக ஆகாய மார்க்கமாக சுற்றி திரிந்தவர்கள். இந்த கன்னிகள் செல்லும் பொழுது அந்த பாரிஜாத மலரை பறிக்கின்ற பொழுது பாரிஜாத மலரிலிருந்து வரக்கூடிய வாசனை இந்த கன்னிகள் மீதும் வீசுமா. அதனால்தான் கன்னிமார்கள் பறக்கும் பொழுது உலாவும் பொழுது எதிரே யாரும் வரக்கூடாது என்று உரைப்பார்கள். அப்படி வரும் பொழுது ஜவ்வாது வாசனை, சந்தன வாசனை என்று சொல்லும்படியான வாசனை திரவங்களால் வீசப்படும். இந்த கன்னியம்மன் ஆலயம் அமைகின்ற இடத்திலே இவர்களுக்கு எதிராக குழந்தைகள் ஏறி சென்ற வேங்கைகள், அந்த வேங்கைகள் கன்னியம்மன் ஆலயத்தின் முன்பாக வேங்கை அம்மன்களாக அவதரிக்கும். சரி, இந்த கன்னி கோவில்களிலே இந்த அம்மனுக்கு உருவ வழிபாடு கிடையாது. கை காலு உணாக்கு மூக்கு இதெல்லாம் இல்லை. ஏன் தெரியுமா? தாம் பெற்ற கடல் கண்டா சூரன் கரம் படாதே முன்னே இவர்கள் கல்லாக போக வேண்டும் என்று வரத்தை பெற்றார்கள். ஆகையால் கன்னி கோவில் அமைகின்ற இடத்திலே இந்த அம்மனுக்கு உருவமற்ற சக்தியாக வெறும் கல்லாக அமைய வேண்டும்.
அப்படி கல்லாக அமைந்த கன்னி கோவில்களில் மேல் கூரையானது போடக்கூடாது. ஏன் தெரியுமா? மாங்கல்யம் இட்டு கையில விளக்கெடுத்து போனா தான் வாசுபடி வழியா உள்ள போக முடியும். இந்த குழந்தைகள் ஆகாய மார்க்கமாக பறந்து செல்லக்கூடியவர்கள். அதனால்தான் கன்னி கோவில் அமைகின்ற இடத்திலே கங்கையானது கன்னிகளை வாழ்த்துவதற்காக அங்கிருந்து நேரா வந்து கங்கை மீது விழணுமா, சிரசின் மீது. குழந்தைகள் விளையாடுவதற்காக, அந்த கங்கையிலே விளையாடுவதற்காக. மங்கையர்கள் திரண்டால் கங்கையில் நீராடலாம். ஆனால் அந்த கங்கையே திரண்டு வந்தால் நம்ம ஊர்ல சுவாமி தான் வரும். அதனால் கங்கையை மட்டும் பகைக்க கூடாது. அந்த கங்கையில விளையாடக்கூடிய இந்த கன்னிகளுக்கு வேங்கை வாகனம். ஆனால் குதிரை எப்படி வந்திருக்கும்? கன்னி கோவில் இருக்கிற இடத்துல குதிரை நிற்கும். அந்த குதிரை எப்படி வந்திருக்கும்? தன் தங்கைகளை காப்பதற்காக அக்னி வீரன், வீரபத்ரன், மலையாள வீரன், ஐயனாரப்பன் இவர்கள் எல்லாம் யானைப்படை சேனைகளோடு குதிரைப்படையோடு வந்தார்கள் தன் தங்கைகளை மீட்பதற்காக. சிவபெருமானிடத்தில் பெற்ற வரத்தால் அனைவரும் கல்லாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தான் மந்திரத்தால் கடல் கண்டார் சோரன். அதனால்தான் தன் தங்கை பாதுகாப்புக்காக அவர்கள் குதிரைகளை அங்கள் காவலாக நிறுத்தினார்கள் ஏறி செல்வதற்காக. புண்ணியம் நிறைந்த இந்த மாலையிட்டாங்குப்பம் கிராமத்திலே இந்த 7 கன்னிகளும் சிலைகளாக அவதரித்திருக்கிறார். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. முனிவர் கொடுத்த சாபத்தால் இந்த 7 கன்னிகள் கரத்தாலே சிவபெருமானுக்கு மகா கும்பாபிஷேகம். இந்த கன்னிகளுக்கு கங்கையிலே நீராட்டம். இந்த சிறப்பு மிக்க இந்த காட்சியை நம் முன்னோர்கள் செய்யும் பொழுது இந்த கன்னியும் இந்த அமைதி அமைதி அம்மா. இந்த கன்னியம்மன் நாடகத்தின் சிறப்பு என்ன தெரியுமா? குழந்தை இல்லாதவர்கள் முன்னாடி வாங்க. இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே அம்மன் மடியிலே காப்பு அரிசி கட்டுவாங்க. அந்த காப்பு அரிசியும் எலுமிச்சங்கனியும் கட்டுவாங்க. பால குழந்தைகளாக இருந்த இந்த கன்னிகள் சிவபெருமான் அருளால் தன் மடியில் எழுந்திய அரிசியை, காப்பு அரிசியை ஒரு காட்டன் துணியில முடியிட்டு நம்ம பூஜை அறையில வைத்து பூஜிக்க வேண்டும். மாதவிடாய் முடிந்து 7 நாட்கள் கழித்து நமது கர்ப்பப்பையானது வாயானது திறக்கும். அந்த நேரத்தில் முதல்ல நம்ம வீட்டில் இறந்து போன பூவாடக்காரங்களை நினைக்கணும். இரண்டாவது நம் குல தெய்வத்தை நினைக்கணும். மூன்றாவது இஷ்ட தெய்வங்களை நினைத்து நம் வீட்டை சூரிய உதயம் ஆவதற்கு முன்பாக சுத்தம் செய்து பஞ்ச தீபத்தால் எண்ணெயால் விளக்கேற்றி உப்பும் போடக்கூடாது, சர்க்கரையும் போடக்கூடாது. இதனுடன் அரிசி சேர்த்து அந்த சாதத்தை பொங்கி வெறும் தரையில் அப்படியே போட்டு அதன் மீது இந்த எலுமிச்சங்கனியை வைத்து நம் கண்ணிலிருந்து கண்ணீராக வர வேண்டும். நாம் இறந்து போன மூதாதைகள் நம் கண்ணுக்குள் வர வேண்டும். குலதெய்வத்தை நினைத்து பின் கை கட்டி சாப்பிட்டால் சத்தியமாக இந்த நாகாத்தம்மன் ஒரு அருளாலும் குழந்தை இல்லாதவளுக்கு குழந்தை பிறக்க கோவிந்தா. சிறப்பு மிக்க இந்த நாடக
ஓம் நமச்சிவாய நமக. ஓம்
நன்றி நன்றி. குழந்தை இல்லாதவங்க யாருன்னா இருந்தா முன்னாடி வந்து உட்காருங்க.
ஓம் நம சிவாய.
குழந்தை இல்லாதவங்க தான் மகளுக்கோ மருமகளுக்கோ வேற யாருக்கும் வாங்கி போய் கொடுக்கக்கூடாது. தான் ரத்த சம்பந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும் வாங்கி போய் கொடுக்கலாம். மதி யாருக்கும் வாங்கி போய் கொடுக்கக்கூடாது. குழந்தை இல்லாதவங்க யாராவது இருந்தால் முன்னாடி வந்து உட்காருங்க. இது முடிஞ்ச உடனே இந்த கும்பாபிஷேக நீரை நீங்க எடுத்து சென்றா தம் இல்லத்திலோ ஆடு மாடுகளுக்கோ தம் பயிர் விளையாத நிலத்துக்கோ இந்த தண்ணியை தெளிக்கலாம். அதே போல சிறப்புமிக்க இந்த 7 கன்னிகைகளாக அமர்ந்த இந்த கல்கள், இந்த கல்லை தம் இல்லத்திலே கழனிலையும் சாமி கும்பிடுறவங்க இந்த கல்லில் ஒரு கல் எடுத்து போய் வைக்கலாம். சிறப்பு மிக்க இந்த கற்களும் இந்த அபிஷேக நீரும் இந்த காப்பு அரிசியும் அம்மா கையில் கொடுங்க. ஒரு கலசத்தை பால் எது இருக்குதுன்னு பாரு மொத்தமா.
ஓம் நம சிவாய நமக.
இப்பொழுது நம் கிராமத்திலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் நாகாத்தம்மன் அருளாலும் கன்னிகளாக இருக்கக்கூடிய இந்த தங்கைகளுக்கு நமது கிராமத்தின் சார்பாக இதோ மகா கும்பாபிஷேகம். ஓம் தற்புருஷாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தத்தி பிரச்சோதயாது. ஓம் தற்புருஷாய வித்மகி மகாதேவதாய தீமகி தன்னோ ஈசா பிரச்சோதயாது. ஓம் தற்புருஷாய வித்மகி மகாதேவதாய தீமகி தன்னோ ஈசா பிரச்சோதயாத். ஓம் அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகி சக்தி உமையவழி சங்கரி நாயகி ஆபத்தில் காப்பவழி எங்கள் குலவல்லினி ஏகாந்த ரூபிணி தட்சனின் மகளே தாட்சாயினி அன்னையை ஓங்கார பரம்பொருளி அழகான இந்த மாலையிட்டாங்குப்பத்திலே புகழோடு அம்மா ஏழு கன்னிகளா அம்மா சந்தன மல்லிகையில் தூளி கட்டி தாயணி கண்ணூர்.
தாயே நீ கோவிந்தா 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 கோவிந்தா.
அம்மா பாம்பே தலையணையா வேப்பலையோ
பஞ்சுமெத்த பாம்பே தலையணையா வேப்பிலையே பஞ்சுமெத்த. இந்த உலகையாளும் காளிக்கு செல்ல பிள்ளை நான் இருக்கேன். குறைகள் தீர்க்க வேண்டாமா மணியே?
அடியாயி
ஆயி மகமாயி நெஞ்சில் நிறந்து விடு. அன்புக்குரியவர்களே, இப்போது அம்மன் மடியிலே காப்பரிசியும் எலுமிச்சையும் கனியும் தருகின்றார்கள். இந்த அதிகால வேளையிலே அம்மன் கரத்தால் காப்பரிசியும் விபூதியும் பெற்று சென்றால் கண்டிப்பாக நம்முடைய குறைகள் எல்லாம் தீரும்.
அம்மா கை வணங்கிக்கலாம்.
உங்களுடைய கரத்தில் இருக்கின்ற காணிக்கையை ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
கிட்ட வாமா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா. சிவன் பெருமானத்தோடு, சிவபெருமானத்தோடு. மேல மேல கை வை, மேல கை வை. அப்படின்னு ஒன்று
கோவிந்தா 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 கோவிந்தா.
கிட்ட வாமா, கிட்ட வா.
காத்திடுவார் அன்னிமா மகிமை பல புரிந்திடுவார் மாய்வட்டம் கும்பமா.
வாருங்கள்.